தேவதையாகின வாகமாகி மாமாகி சுமணகிரி
தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம்,
பாவடி தன்னில் அமுதேனே வானவ தலமாம் மறை சூழனே. ஆவணி தன்னில் அமுதவேலனே வானவ தலமாம் மறை சூழனே. ஆபத்து கிழமையாகும் வேலனே, ஆபத்து கிழமையாகும் வேலனே மதியடமே தேவானந்தேவா.
திருநடனம், திருநடனம், திருநடனம்.
பிறந்தக்க பிறவியல் மானிட பிறவியல் வர தமிழக எண்ணெடுத்து பாலோட்டி சீராட்டி பண்புதலுக்கள் சேர்த்தூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்து என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்து ஒரு அணுகு வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமலை எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எடுக்கழித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்து ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அடுத்தல் காற்றல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவராக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த விஜயபுரி நாட்டை நீதி தவறாமல் விஜயவர்மன் விஜயவர்மன் என்ற பெருமற்றம் வாய்ந்தவர் யாரெங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்கவே
வாழ்கவே.
மாமன்ன மாமன்ன மாமா. ஏய் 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 ஏய்
அட பீக்கிட்டு சாவு பாருயா. என்ன திருட்டு பேர் சுத்தி சுத்தி அடிச்சுக்கிற? அடிக்காத ஓவுதியா. உங்க அத்தை சரியான புழுகா சரியா யார் யார் குழந்தை?
யாரு யாரு குழந்தைய பெண் குழந்தைய
This this is கோமா கெவுரு வர அடிக்கிற புடியாண்டா புரோக்கர் பண்றீங்க.
ஏய் உர நம்ம பையன்டா
ஏய் யாரா?
யார் நம்ம
அவனு சொல்லிடுவோம். நீ சாமான ஒண்ணு சொல்ல முடியுமா?
ஏய் எஜமா,
உடுங்கடா டேய், உடுங்கடா
வந்து விட்டதா?
அவள் விடுவாய் விடுவாய், கோபப்படாத.
தொட்டில் பழக உடுகாடு வைத்தியம்.
சரி விடு.
உடுங்கடா டேய், உடுங்கடா, கம்முனு உடுங்கடா, கம்முனுடா.
யாரா யாரா
என்னடா
யாரா
யாரடா சொல்ற?
அவனடா அவனடா.
எவனடா?
ஏங்க உன்னை போய் போற வர சொல்லுனா?
சர்வ சாதாரணமா பேசுங்க.
ஆ, நீ யார்? என் சாமா இல்ல?
ஏய் எஜமா எஜமா, அப்ப நான் யாரு?
ஆ, எஜமா இல்ல, உன்னை போய் சொல்லுனா? வர வர மனுஷாளுக்கு வர மாதிரி வந்து கோவம் உனக்கு.
ஏய் தெய்வம்.
தெய்வம் தெய்வம் தெய்வமே தெய்வமே ஆ ஓய் ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துக்க.
ஆ அப்படியே நிறுத்தி. ஏய் என்ன நேரம் பொறுத்தவரை?
என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு எடுக்க பெரிய சட்டை, அவ எத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயத்துக்கு நேரமாத்துக்கு உண்டை, அங்க துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணுங்கன்னு அந்த
ஏய் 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 ம் ஏய் மேல கை வைக்கிறேன்,
ஐயப்பா.
மேல கை வைக்கிறேன்.
சாவ
காவல்கார பையன்.
ஐயா
ஏய் வேலைக்கார பையன் கொஞ்சம் இடம் விட்டா போதும், மேல கை வைக்கிறேன். வாழ்கை நல்லா இரு. ஏய் யாரா அவன்?
யாரா?
ஏய் என்னடா
நீயா கூட்டா?
ஏய் அவனுடைய குரலை என் குரலை ஒன்னா இருக்க, அதனால தான் தெரியாம கூப்பிட்டேன்.
சாமி, அவன் கூட்ட மாதிரி இருந்துச்சுங்க. ஆமா சாமி. Sit down please, come on.
அம்மா உனக்கு என்ன காலத்தாவதா?
உட்காருங்க.
உட்காரு.
உட்காரு உட்காரு.
உக்கா யாருங்க? உக்கா யாருங்க? உக்கா யாரு?
அண்ணா அவங்க அக்காவுக்கு நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ ஆ, அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
யாரடா? டேய் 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 ரமேஷ், நல்லா தானே இருந்த?
அடிக்காதீங்க, வலிக்குது.
ஏய் மாறாதுடா. அட பாவி, நல்லா இருந்தடா, மாறிட்டேடா பாவி.
நீங்கள் ஒரு குறும்புக்கார மன்னன்.
நீ ஒரு எறும்பு, நான் கரும்பு கோஞ்சுது.
நீ கரும்பு. ஏ, நீ கரும்பு இல்ல, என்ன பாருலு.
மாறாதுடா, அப்படியே இரு.
ஆ உட்காரு ஐயா,
ஏய்
சாமி
கோவப்படாத, கொரோனா வரும், உட்காரு.
கொரோனாவா? மீண்டும் ஞாபகப்படுத்தாதே.
லேசா லேசா உட்காரு, சேர் நம்ம அளவுக்கு வெயிட் இல்லை.
இல்லப்பா காலத்தாவதே
சாமியா, எங்க அம்மா ரொம்ப நேரம் ஒரு ஆசைங்க.
உம்மாளுக்கா?
ஏய்
அவங்க அம்மாவுக்கும் இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
ஆமாங்க, ஒரு நாற்பத்தி ஏழு நடக்குங்க.
அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கா?
ஏன்னா நாற்பத்தி ஏழு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது?
ஏய் எந்த ஆட்சி சொல்லுங்க?
நீ தான் சொன்ன எங்க அம்மா காசுன்னு.
ஒரு புள்ள இருக்கிற கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு எங்க அம்மாவுக்கு ஆசை.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்கு தானே செய்யும்.
ஆ
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சனா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஆ, உக்காந்துக்க டூருக்கு
இது ரொம்ப
நீ கூட போக போறியா?
காசி ராமேஸ்வரன்.
இல்லைங்க, ரொம்ப நாளா இது ஆசை பண்ணிக்கிட்டேன் எங்க அம்மாவுக்கு.
ஆ
ஆ,
என்கிட்ட சொல்லான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன் மாநாடியா சுத்திக்கிறியா?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவர்யா, லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
லாரி டிரைவர் சொல்லண்டா. ஆ, வெளி மாநில
அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, அந்த மாதிரி இடம் ஓட்டுறோம்.
அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான். ஆ,
நேராக போனால் சென்னை ஹார்பரில் லோடு ஏற்று எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது.
லோடி ஏத்துத. ஆ,
அங்கேருந்து நேராக ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறான், பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்கிறா, பொண்ணை பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்தை கேட்குறான்.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க. ஆ, ஏண்டா
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டுனா. நோ லெக்கிங்ஸு டி ஷர்ட்டு சூத்த தூக்கி நானாங்களாம்.
யாரவன் மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்து போனா குடும்பத்து போனா பாருமா நீ சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தான்.
ஆ, கல்யாணத்துக்கு நாலு வச்சாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் ஹாங்காங்ல இருக்கிறேன்.
ஆமா, கிளம்பி வாடான்றாங்க.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிட்டாங்க. நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஹாங்காங்ல இருந்து வாடகை சரியில்லையே.
வேகாம நைட்டு எல்லாம் வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் காலைல முடிஞ்சு போச்சு.
ஆ, கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்? First night.
ஆ ஆ
எனக்கா நாடு நறுவில்லை.
என்னடா புளியாம உங்களுக்கு மாதிரி உழுக்குற அவரு?
போடு போடு போடு.
ஆ
போடு போசுறான் பாவி.
இல்ல வீட்டுல நடக்கிறது இங்க சொல்ற வேற ஒண்ணும் இல்ல.
அந்த பாவனை.
ஆ
ஆ
எனக்கா ஆறு வாரமா இருக்கிறேன்.
ஆ
ஏய்
நானும் கட்டில மேல உட்காந்துக்கிறேன். என் மொண்டாட்டி உள்ள வந்தாங்க.
உட்காந்துக்கிற. ஆ ஆ லைட்டு டமாலு.
பால் பேச்சுன்னு உள்ள வந்த உடனே லைட்டு டமாலு கழுவு டமாலு என் பக்கத்துல உட்காந்துட்டா.
டபுள்.
ஆ மேல கை வச்சா.
மாமானு கையை வச்சாயா. ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓனர் அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி ஏறி வச்சு திரும்ப லோடி அத்தனை வாடா ஹாங்காங்.
போச்சுடா, விஷயம் கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வேன்?
நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய் எங்க
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா மெட்ராஸ் தம்பி இறக்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
என் பூண்டுனா தான் ஆகாது உனக்கு.
சத்த பூண்டு ஆவாது, ஆனா காரம் இருக்காது.
கும்பலா ரசம் வச்சு சாப்பிடுங்க, காட்டா இருக்கும்.
ஆ
சரி என்னடா கம்யூனிட்டி போன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருந்தேன்.
ஆ
சரி ஓனர் போனோம்னா மரியாதை கொடுக்கணும் நம்ம.
ஆமா.
ஆமா ஒரு மரியாதை கொடுத்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஏ அவருக்கு என்ன வேலையோ?
கம்யூனிட்டி கம்யூனிட்டி போன் பண்ணிட்டு போன் எடுத்துட்ட.
ஆ போன் பண்ணிட்டாருங்க. இல்லை டென்ஷன் ஆகி போச்சு எனக்கு அந்த நேரத்துக்கு.
ஆ
சரி போன் பண்ண உடனே என்ன ஓனர் கேட்டால் அது மாதிரி ஹாங்காங் கிளம்பி ஓடான்னாங்க.
ஆ
இந்த விஷயத்தையும் என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
ஆ
மாமா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்கள்லாம் நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாதம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலெல்லாம் சம்பாதிக்க முடியும்.
அடடா பாரு, ஆத்து தண்ணி அடிச்சு போறதுக்கு கண்டு தண்ணி தானே, எப்போனாலும் முண்டுக்கலாம், எப்போனாலும் முச்சிக்கலாம்.
ஆமா
வேலை தான் முக்கியமாமா. நீ வேலை கிளம்பி போடு, முதலில் முண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டின்னு முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி தெரியுமா?
உன் முண்டாட்டி பத்தினி,
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது நான் ட்ரிபிள் பத்தினியா?
நல்லா இனி நல்லா சந்திர பேதி அது இல்லடா
சந்தில பேதி இல்ல, பணங்காலிதான் பேதி. நளாயினி நடத்தாங்க சந்திரமதி.
கருப்பு காசு கிண்ணி காட்டுறாங்க கண்ணுக்கு.
ஏய் கண்ணுகிடா. ஆ
அந்த வகையில வந்து ட்ரிபிள் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி உன் பொண்டாட்டி. ஆ
ஐயா பொண்டாட்டி தான் அப்படின்னு தெரியல.
ஏய் டேய் டேய் பூவரசா, உன் மனைவி கதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
யார் பொண்டாட்டி? ஆமா,
என் மனைவி கதைக்கு வராதப்பா.
தப்பு தான்
ஆமா.
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
ஏய் யாரா
அந்த கதையில ஏன்டா இசுக்கிறேன்னா கதையை விட்டுக்கிறேன்.
அப்படி சொல்ல? ஓ அப்படியா?
ஆ
சாமி. என் பொண்டாட்டி பத்தினிக்கிறாப்ப அது சொன்னோடனே நேராக பண்ண பேக்கத்தை வாடகை சைக்கிள் ஒரே ஒருத்தர் ஹாங்காங்க போனான்.
ஏய்
மறுபடியும்
மறுபடியும்
லாரி ரெடி ஆயிடுச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுது சென்னை வர.
ஆ ஹாங்காங் போறது ஒரு மாசம்.
ஆ
உன்ன மாதிரி சுத்தமான துபாகோ டிரைவர் பாக்கலா.
சிமெண்ட் லாரி மெச்சு ஓட்டுறது இல்லையா?
வண்டி மெச்சு ஓட்டுற.
நேரா ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து.
ஆ அதானே அப்படின்னு ஆறு வாரமா கிளம்புற.
கல்யாணத்தன்னைக்கா முதலீடு விட்டுட்டோம். இன்னைக்கு என்ன போய் முதலீடு வச்சுக்கலாம். நேரா கூட்டான போய் நைட்டு ஒரு பதினோரு மணி கது தட்டினா என் பொண்டாட்டி தலை தண்ணி ஊற்றின்னு வந்து நின்னுங்கிறாடா.
ஆ ஏன் ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? என்ன வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா. ஏ யாராமா அது என்ன சொல்லுவாங்களே.
என்னங்க சொல்றான்?
டேய் பெண்களுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய மாத விடா.
ஆ
அரே மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்றாங்களா? அது கொண்டாட்டி வந்துச்சு.
அது அது அது
உண்மையுமே சொல்ல போனா என் பொண்டாட்டி குளிக்கிற வேலை போடுது.
ஆ பாரு.
எங்க அம்மா நேரம் வந்தாங்க.
ஆ
பையா ஏழு நாளைக்கு ஒண்ணு சேரக்கூடாதுன்ட்டாங்க.
போச்சு, மறுபடியும் விஷயம் கேட்டு போச்சுடா.
எனக்கு நூறுல போன வண்டியில ஜீரோல வந்து அதிகம் போச்சு.
அடடா.
தலை மேல துணி போட்டு தென்னை மேல உக்காந்து
ஆ
ஏய்
என் மொண்டாட்டி பத்தி நீ என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ.
ஆமா,
நேரா போனா பீரோ தந்து முந்நூறு தந்து கையில கொடுக்குறையா.
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குத்தி சாவுனாலா
அங்கதான் என் மொண்டாட்டி ஒத்துமை பத்தி நீ சிந்திக்கணும்.
என்னடா?
அந்த முந்நூறு தந்து கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆச்சு, உன் ஆச்சு நான் கெடுக்க விரும்பல, நீ ஜன பண்ற முந்நூறுரூவா தும்போ நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டு இரநூறு ரூபாய் நீ யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
ம் உன் சந்தோஷத்தை நாங்க எடுக்கிறோம்ல. ஆ ஆ ஆ எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா.
ஏய், சொல்றவன் உன் தலைமையில அடிச்சு சொல்றான்டா, என் தலைமையில அடிச்சு சொல்றான்?
ஏங்க கைவாட்டு அப்படி வந்துச்சு.
ஓ அப்படியா?
ஆ
ஆமாங்க, என் மொண்டாட்டி சொல்லிட்டா பத்தினி.
ஆ
நேரம் என்ன பண்ண, நேரம் முந்நூறு ரூபா கிளம்புனேன், நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறு ரூபாய் எழுட்டு முனியமா கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ எதிர்ட்டு முனிமாவா?
ஏய்
ஏன் எதுக்குப்பா கிளாஸ் கேக்குறியா?
விலாசம் விலாசம் விலாசம்.
முனிமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சரி,
நேரம் வீட்டுக்கு வந்தோடனே என் மொண்டாட்டி கேள்வி கேக்குறான்,
எதுக்கு
ஏண்டா முந்நூறு ரூபாய் கொடுத்தாலே கே கேள்வி கேட்க மாட்டா?
மாமா மாமா எங்க போயிருந்த மாமா?
எங்க போன மாமா?
நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறு ரூபாய் ஏழு முனிமா கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொன்ன.
உம்மால பலாரம் வச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுடா?
அச்சாயா அவங்க வீட்டுக்காரர் ஏன்ட்டு வந்தால நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறு ரூபா கொடுத்துட்டு வந்து கேக்குறான்.
ஏன்?
என் மொண்டாட்டி பத்தினி கேக்குறா கேள்வி சொல்லு, நான் என்ன பண்ணுவேன் அந்த நேரத்துக்கு? நீ ஏன் ஒரு மனுஷன் அந்த நியாயமா சொல்லியா?
இல்ல, நான் எவ்வளவு வருத்தமா அதை கேட்டு எவ்வளவு வருத்தமாக்குறேன் நானு. அவன் சொல்றான், நீங்க எல்லாரும் சிரிச்சுங்கிறீங்களே, நியாயமா அது? டேய் பூவரசா, இங்க வா.
சாமி என்ன
நீ சொன்னது என் காதுல சரியா கேட்கல, மீண்டும் ஒரு முறை சொல்லு.
என் மொண்டாட்டி இருக்கிறாள் பத்தினி, அவன் என்ன பண்ண முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபாய், நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறுவா கொடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கறான்னு
ஆமா பத்தினியே, நூத்தி முப்பது ரூபாய் சொல்லலாமா? மானம் இல்ல, வெக்கம் இல்ல, சூடு இல்ல, சொரடு இல்ல.
இல்லன்னு. ஏ என்னைக்கு என்னைக்கு பேக்கத்து மாட்டினா கூட போச்சு எல்லாம்.
கம்மியாட்டி பையன் வாய திறக்காதடா.
ஏய், ஏனடா காலதாமதம் கேட்டால் எதிர்விட்டு மினியமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானங்கட்ட பயலே. அடே காவல். சாமி சாமி சாமி.
ஏய், ஏன்னா காரியத்தை யாரும் உட்காருதா?
ஏங்க இடம் காலியா தானே உட்காந்தா? இடம் காலியா இருந்தா உட்கார வேண்டாம்.
ஒரு தர தர இல்ல, ஒரு மதிப்பு மரியாதை கிடையாது.
ஆ என்ன மரியாதையா?
ஏய், பெரிய சின்னவங்க இல்ல, மேல் வரப்பு கீழ் வரப்பு இல்ல.
என்ன என்ன பெரிய மிஷினுங்க? எல்லாம் வெறுப்பில் தான் போது மேல் வெறுப்புனா கீழே வெறுப்புனா?
அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது தானே பசங்களை.
ஆ
மன்னர் அமர வேண்டிய சிம்மாசனத்துல காவல்காரன்.
ஏங்க இப்ப பஸ்ல யாரும் எல்லாம் சீட்டு உட்காந்துக்கிறாங்க. ஸ்டாப்பிங் வந்து ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா உட்காந்துல கை உன் சீட்டாப்பா?
பஸ் சீட்டு தானே இது? என் சீட்டு வைக்கிறேன் இல்ல, நீ ஏன்டா வைக்கிறாங்க?
ஆ சரி சரி விடு, வா மேட்ருக்கு வா.
மூச் இந்த விஜயபுரி நாட்டை.
வந்திருந்து மனவரி ஆட்சி தான் யாரவன்? ஏய் வந்திருந்து மனவரி ஆட்சி தான் யாருக்கு இருக்காங்க பார்த்தா அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். ஆடம் போயிச்சா போட போடுங்க பார்த்தா எதோ வச்சுக்கிறான் மாதிரியா? அப்படியே மிச்சில விட்டா ரெண்டு வீட்டு கதுவா சராமா.
டேய் ரமேஷ்,
ஏய் பார்த்தா போட போற ராஸ்கல் ஒரு அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறா. வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே.
விடுப்பா விடுப்பா விடு.
டேய் ஏய் வாத்தா சுமாரா
ஆடா விடுப்பா. டேய் பெரியவனாச்சு இவ்வளவு கோபம் இல்லாம.
கோவம் வர்றது பின்ன என்ன?
டேய் கோபப்பட்டா எந்த வேலையும் நடக்காதடா, உடம்பு கட்டுக்கூடாது.
சரி விடு.
இந்த விஜயபுரி நாட்டு
ஒருத்த அவரு பேசுனா அவருக்கிட்ட பேச. ஏய் தம்பி ரமேஷா காலாங்குட்டியா யாருக்கிட்ட பேசுறா? கூலி
டேய் பூவே பூவரசா,
தூள் போட்டு விடுவோம். ஏய் மொத்த போடா போடா. போய் பாரு வரியா? ஏய்
டேய் நைனா, டேய் வாடா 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 வாடா
ஏய் நான் மாட்டா அவருக்கா போய் கம்முன்னு ஏய் ஏய் யாரவா கம்முன்னு போய் உட்காரு. உன் பேச்சு வரல பலாரு இசுரு. நான் என்ன தம்மா துண்டு பையன் ஓரா பேசுகிறானாமா? அச்சா அச்சனா வச்சுனா
ஏய் போ உட்காரா, கரிப்புச்சு பையா போ உட்காரா. அடிச்சு பாடுறா, வாத்தா வந்து வாங்கி பாடுறா தெரியும். போயிச்சு போய் மூஞ்சி வச்சு ஏறிக்கிறான் பாரு. ஏன் பாடுறா புகை மிஷின் எடுத்து தலைமையில அடிப்போம் போடா.
டேய் வாடா வாடா
யார் மட்டும் கூட வேற யாருக்கிட்ட பேசு.
என்ன பாருப்பா, என்ன பாரு. விடுங்க விடுங்க. இந்த விஜயபுரி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறாரா ராஜா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கிட்டா என்ன கீசுடுவார் அவரு? பார்த்தா அரை மணி நேரத்துல தூங்கிடுவாடா. டேய் போகத்தான் அடிக்க முடியும், பார்த்தா ஒண்ணு அடிக்க முடியாது உன்னால. ரெண்டு பேரும் மூஞ்சில மாத்தா பூரா விட்டுவேன்.
அண்ணா என்ன கையில வந்துருது.
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
என்ன வச்சாங்க?
டேய் இந்த விஜயபுரி நாட்டை விஜயவர்மன் என்ற நாமத்தை பற்றி என் நாட்டு மக்களை எக்குறையும் இல்லாமல் சிறப்பானவர்கள் அரசாட்சி புரிந்து வருகிறேன்.
ஏய் ஆமாங்க, எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
விமலா தேவி என்ற மங்கையை மணத்தி ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்களை ஈன்றெடுத்தேன்.
மணந்து இரண்டு செல்வங்கள், இளையர் ஒண்ணு சேகல் ஒண்ணு.
ஆணொன்று பெண்ணொன்று. டேய் இதெல்லாம் ஆடமாட.
கலந்து விடு.
டேய் சுகந்தன் சுத்த சுந்தரி என்ற பெயரிட்டு சிறப்பான முறையிலே வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஆமாங்க, வெளிநாடு சென்றிருக்கிறார், பட்டப்படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள்.
இருந்தாலும் என்னுடைய அந்த செய்தியை ஏய் மகாராணிக்கு சொல்ல வேண்டும்.
நம்ம பொண்டாட்டி மகாராணியம்மா, மகாராணியம்மா.
பெரியவர்களே, யாரு ஒரு டூ வீலர் சாவி.